த்ரிஷா, அதாவது தமிழ் சினிமாவில் ஹீரோயினா ஒரு சில ஹீரோயின்கள் மட்டும்தான் கொடிகட்டி பறப்பாங்க. கொடிகட்டி பறந்தாலும் கூட பல வருடங்கள், கிட்டத்தட்ட இருபது வருடங்கள் நம்பர் ஒன் ஸ்தானத்திலேயே கோல வச்சுறது அப்படிங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு சாதனையை தொடர்ந்து த்ரிஷா அவர்கள் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா, அவங்க ஜோடி சேர்ந்து நடித்த ஹீரோக்களோட வெற்றி படங்கள். குறிப்பாக நம்ம thalapathy vijayயோட கில்லிங்கிற ஒரு படம் இப்போ வரைக்கும் த்ரிஷாவுக்கு ஒரு மிகப்பெரிய மைலேஜாக அமைஞ்சிருக்குன்னு தான் சொல்லும். குறிப்பாக ரீ ரிலீஸ்லேயே பார்த்தீங்கன்னா இப்பவும் த்ரிஷாவை கொண்டாடாத ரசிகர்களே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வேற லெவலில் கூஸ்பம்ப்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க த்ரிஷா அவர்கள். இப்போ அவங்களோட நாற்பத்தி ஒரு வயது பிறந்தநாள், அந்த பிறந்தநாளை தன்னுடைய நண்பர்கள் உறவினர்களோட வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடி இருக்காங்க நம்ம த்ரிஷா அவர்கள். அந்த ஃபோட்டோ அவர்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு மிக முக்கியமான இடத்துக்கு போயிருக்காங்க. அது என்ன இடம்னா சாய்பாபா கோவில். அதாவது நம்ம thalapathy vijay அவர்கள் கட்டியதாக சொல்லப்படும் அந்த கோவிலுக்கு த்ரிஷா அவர்கள் பார்த்தீங்கன்னா போயிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் திரையில் ரொம்ப ராசியான ஜோடி அப்படின்னு பேர் வாங்கின vijay த்ரிஷா ஜோடி வந்து leo படத்துல மீண்டும் இணைஞ்சாங்க. இப்போ vijay கட்டியிருக்க அந்த சாய்பாபா கோயிலுக்கு போனதால விஜயோட ரசிகர்கள் ஏற்கனவே த்ரிஷாவை கொண்டாடிட்டு இருக்கும்போது இந்த விஷயத்தால மேலும் அவங்களுக்கு ஆதரவும் ரொம்ப உற்சாகமும் கொடுத்துட்டு இருக்காங்க thalapathy vijay ரசிகர்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.